உண்மையாக இருந்தால் யாருக்குமே பிடிக்காதுங்க. அதாவது உண்மையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? மனசில் எதையுமே வைக்க மாட்டாங்க. எது தப்பு எது சரி அப்படின்னு தெள்ள தெளிவாக எல்லாத்துக்கும் சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த காலம் எப்படி தெரியுங்களா? உண்மையாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சிரும். ஒரு மாதிரி பொய்யா நடிப்பு நடிச்சுட்டு ஒரு மாதிரி கள்ள கள்ளத்தனமாக ஒரு சில விஷயங்களை ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கவங்கள தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடும். அதனால தான் கலிகாலம்னு கூட சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு எதுக்கு இந்த பதிவு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அன்பர் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் உங்களுடைய ஸ்பீச் வந்து நாள் ஆக ஆகும்போது கொஞ்சம் சரியான பாதையில் போகலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படின்னு. அவருக்கு இந்த பதிவின் மூலியமாக சொல்கிறேன். அவங்க லாபம், எனக்கு என்ன லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம எந்த ஒரு பதிவையும் நம்ம சொல்ல மாட்டோம். நாம் சொல்கிற பதிவு யாருக்காவது ஒரு ஆளுக்காவது ஒரு நல்ல விஷயத்தை நல்ல செய்தியை கொண்டு போகணும். அப்படி இல்லையா ஒரு நல்ல ஒரு மன ஆறுதலையாவது கொடுக்கணும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, வலிக்கிற புண்ணை ஆத்திர மருந்தாக இருக்கும் அப்படிங்கிறதான் நான் எப்பயுமே நான் நினைக்கிறது. சரிங்க, இந்த பதிவுக்கு வருவோம். உண்மை எப்போது கசக்கும் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் வந்து நல்லா நல்ல வழியிலேயே நான் இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஒன்றும் எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. ஆனால் அப்படி யாருமே மனுஷனாக பிறந்தவங்க யாருமே எல்லா நேரங்களிலும் நல்லா ஒரே மாதிரியாக இருந்துட முடியாது. ஒரு சில நேரங்கள், ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு சில சந்தர்ப்பங்களில் நாமளே ஒரு சில நேரங்கள் வழி மாறி இருக்கத்தான் செய்வோம். ஆனால் பொதுவான எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லையவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தெய்வம் சாமி ஆடுறவங்க அந்த சாமி ஆடி நிலையிலிருந்து பேசுவாங்க. ஆனால் அவங்க அவங்க மேலே இருக்க சாமி தான் அந்த கருத்தை சொல்லுது, அவங்கள வழி நடத்துதுன்னு புரியாமல் இவங்களுக்கெல்லாம் தெரியுமா, இவங்க எப்படி, இவங்க சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியுங்கிற ஒரு எதிர்வாதம் வைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல பேசுகிற தெய்வம் கூட, அந்த சாமியாடிகள் கூட, அந்த சாமியாடியை வழி நடத்துகிற தெய்வம் கூட அமைதியாக அஞ்சு நடிக்கு ஓரமாக நின்றுக்கிறோம். அப்போ அந்த இடத்துல உண்மையான கருத்துக்கள், உண்மையான கோரிக்கைகள் அந்த இடத்துல செயல்படலை அப்படின்னா, போலியான ஒரு கருத்துக்கள், போலியான கோரிக்கைகள், போலியான ஒரு செயல்பாடு நடக்கும்போது எதுவுமே நிலைக்காது. இங்கே என்ன நடக்கும் தெரியுமா? நிறைய பண விரயமாகும், மன கஷ்டம் வரும், ஒற்றுமை இன்மை இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக உறவுகளுக்குள்ள விரிசல் வரும், தெய்வ நம்பிக்கை போயிடும். சாமி ஆடுறவங்க கூட ஆடாமல் ஓரமாக ஒதுங்கி நிற்பாங்க. வந் சாமி ஒரு சில சாமியும் முழுமையாக யார் மேலே இறங்காது. அப்படி இறங்குனாலும் யார் மேலேயும் நின்று பேசாது, அருள்வாக்கு சொல்லாது. இதெல்லாம் ஏன், இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, தெய்வம்னா தெய்வ நிலையில நின்றனும். பெற்ற தாயா இருந்தாலும், தன்னுடைய கட்டிய மனைவியா இருந்தாலும், கூட பிறந்த சகோதரனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் தெய்வ நிலைன்னு வந்துட்டா அந்த இடத்துல உண்மை எதுவோ அதைத்தான் பேசணும். நாம் பேசுறதுனால நம்மளை யாரும் ஆதரிக்க மாட்றாங்க, நம்மளை பேசுறதுனால நம்ம சொந்த பந்தங்கள் நமக்கு விரிசலாகுது அப்படிங்கிறதுனால அந்த கருத்துல இருந்து நீங்கள் பின்வாங்கினீங்க அப்படின்னா, எதுக்கு தெய்வத்தை வணங்கிக்கிட்டு, எதுக்கு சாமியை உண்மையான தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு, ஆளோட பேரா எல்லாரும் எப்படி இருக்காங்களோ போவோம், சாமியை கும்பிடுவோம், சாப்பிடுவோம், வருவோம்ட்டு வந்துடலானேங்க. அதனால் இது எல்லாருக்கும் அது வந்து அந்த கருத்து வந்து சரியாக அவங்க எடுத்துக்க மாட்றாங்கன்னு தான் நான் அனுமானிக்கிறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, சாமிங்கிறது குல குல குலதெய்வங்கிறது அதோட நிலையில நின்று நாம் பார்க்கணுங்க. நம்ம நிலைக்கு அந்த தெய்வத்தை கொண்டு வந்து பார்க்க வைக்கக்கூடாது. அந்த தெய்வம்னா, அந்த குலதெய்வம்னா அந்த குலதெய்வத்தோட ஒன்றி அந்த தெய்வத்தோட தேவை என்ன, அந்த தெய்வம் என்ன எதிர்பார்க்குது, அந்த தெய்வத்திற்கு எதது தேவை, அந்த தெய்வத்துக்கு நாம் எப்படி இருக்கணும், சாமி நம்ம மேலே வந்துருச்சுன்னா நாம் எப்படி இருக்கணும், தெய்வத்தை எப்படி கொண்டு செலுத்தணும், அதுக்கு நாம் எப்படி இருக்கணுங்கிறதான் பார்க்கணுமே தவிர, இந்த சாமி வந்தால் இவங்க கோவிச்சுக்கிருவாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே விரிசலாயிடும், அதனால் அந்த சாமியை கும்பிட வேணாம், சாமியே வந்தாலும் ஆட வேணாம், நம்ம ஒதுங்கி நிற்போம் அப்படின்னு நமக்கு நாமே தெய்வ நிலையில் இல்லாமல் நாம் தன்னுடைய நிலையில் நின்று ஒரு சில முடிவுகள் எடுக்கிறது அது ஆபத்தானது. அது மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெய்வத்தை ஒரு காலம் வரைக்கும் தான் உணருவாங்க, அதுக்கப்புறம் உணராமையே போயிடுவாங்க. ஏங்க, ஒரு தெய்வம் ஒருத்தரை ஒரு வாகனம் வருது, ஒரு வாகனத்தை தொடுது, அவர் சரியாக இருக்கணுங்க. சரியாக இருந்தால் தான் அவர் மேலே தொடும், கட்டி அணைக்கும், முத்தமிடும். அது அடுத்து அந்த தெய்வத்தையும் அவங்க மூலியமாக அருள்வாக்கு சொல்லும், ஆடும் பாடும் எல்லாம் செய்யும். வர்ற சாமியவே வந்து எனக்கு ஒரு சில இருக்கிற அந்த சுய ஆசைகளுக்காக, ஆசை பேராசைகளுக்காக நான் வந்து வெறுப்பை சம்பாதிக்க முடியாதுங்கிறதுக்காக, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சாமி வருது, அண்ணன் தம்பி மேலே வருது, அண்ணன் மேலே அண்ணன் வந்து முன்னாடி அந்த சாமி வருதுன்னு ஆடிட்டு இருக்காரு. ஆனால் அவர் மேலே உண்மையாக சாமி வரல, தம்பி மேலே உண்மையாக வந்துடுது. அப்போ அந்த சாமி மறுபடியும் அந்த தம்பி ஆட போகும்போது அண்ணன் கோவிச்சுக்கிறாரு. அப்போ தம்பி என்ன பண்ணுறாரு, ஐயோ அண்ணன் கோவிச்சுக்கிறாரு, அந்த சாமியை நம்ம ஆட வேணான்னு சாமியை பார்த்து பயந்து ஓடி ஓடி ஒளிகிறாரு. அப்போ அந்த இடத்துல அந்த உண்மையான தெய்வத்தை பற்றி யாருமே யோசிக்கலை. அந்த இடத்துல அவங்களுக்கு முக்கியம் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சொந்த பந்தம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த தெ அப்புறம் ஏன் அந்த தெய்வத்தை போய் வணங்கணும், வழிபடணும், நினைக்கணும், அந்த தெய்வத்தை வருந்தி அழைக்கணும்? அதாவதுங்க, குலதெய்வம்னா இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாங்க ஆகணும். இப்பயும் சொல்கிறேன், ஆயிரம் பேர் உங்களை வெறுத்தாலும் ஆயிரம் பேருக்கு நீங்கள் போலியாக உங்கள் நடிப்பு தான் நடித்து தான் நீங்கள் அவங்கள சம்பாதிக்கணும்னு இல்லை. பத்து பேர்த்த அன்பா, உண்மையா, நேர்மையா, சத்தியத்தின் வழியில் பத்து பேர் உங்களை ஆதரிச்சா கூட போதுங்க. ஆயிரம் பேர் லட்சம் பேர் உங்களை உங்கள் மேலே இருக்க சாமியை மதிக்கலாட்டினாலும் அந்த பத்து பேர் மதிக்கிறாங்களா, அதுதாங்க நீங்கள் உங்கள் சாமிக்கு நீங்கள் பெற்றுத்தர்ற ஒரு பொக்கிஷம்.
தெய்வம்னா அது என்ன எதிர்பார்க்கும் தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் மரியாதை, அடுத்து அந்த தெய்வம் விரும்புகிற ஒரு சில படையல், அடுத்து அந்த வாகனம் அந்த தெய்வத்துக்காக கொடுக்குற ஒரு சில அர்ப்பணிப்பு, கடைபிடிக்கிற விரதம். ரொம்ப பெருசாலாம் எதை எதிர்பார்க்க, அதான் நம்ம அந்த வாகனம் சாமியாடி செய்யணும். அப்படி வர்ற சாமியாடி உண்மையா இருக்கணும். ஏதோ நாலு பேருக்கு நாலு பேருக்கு நாம் வந்து நாலு பேருக்காக நாம் எல்லாத்தையும் பகைச்சிக்க கூடாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கையெடுத்து சாமியை கும்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மேலே எதையுமே ஆசைப்படக்கூடாது. அப்புறம் சாமி எனக்கு வரலைன்னு நாம் ஆக்ரோஷத்தில் கோவப்படக்கூடாது. சாமி வந்துச்சு அப்படின்னா பெற்ற தாயாக இருந்தாலும் தெய்வ நிலையில தான் இருக்கணும். இது தப்புனா இது தப்பு, இதை செய்யாதீங்க, முன்கூடியே கணிக்கணும். இது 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 இப்படி இப்படி நடக்கும், அதை செய்யாதீங்கன்னு முன்னாடி நின்று முடிஞ்சளவு பாடுபடணும். அது நடக்குதோ நடக்கலையோ முடிஞ்சளவு தான் முயற்சியை கொடுத்து தப்புன்னு ஒரு விஷயம் இருந்தால் அதுக்கு தடுத்து நிறுத்தி அதுக்கு சண்டை போடணும். சண்டை போடுங்கிறது அதுக்காக வேண்டி கை கலப்பில் நான் சொல்ல வரல. கருத்துக்களை, அழகான கருத்துக்களை எதிர் வைக்கணும், எடுத்து வைக்கணும், அவங்க மூலியமாக புரிய வைக்கணும். அதனால ஏன் அதுதான் நாம சாமியாடியா வாகனமாக நம்ம சாமிக்கு செய்கிறது. அதனால பெரும்பாலும் இருக்கிற எல்லைகளில் ஏன் அதிகமான சாமியாடிகள், நல்ல துடியாக பேசுகிற சாமியாடிகள் மன காயப்படுறதுக்கு காரணம் இதுதாங்க. அவங்களுக்கு தெரியாதுங்க. அவங்களுக்கு இவங்ககிட்ட போய் இப்படி பேசுனா இவங்க நமக்கு இப்படி நல்லது செய்வாங்க, இவங்ககிட்ட போய் இப்படி பேசுனா இவங்க நம்மளை விட்டு விலகுவாங்க, இவங்ககிட்ட நாம் இப்படியெல்லாம் இருந்தால் நமக்கு இந்தந்த தீவினைகள் வரும், இப்படியெல்லாம் இருந்தால் இந்தந்த தீவினைகள் வராதுன்னு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுடைய நிலை என்ன தெரியுமா? தெய்வம் கண்ணை கண்ணை மூடிட்டு அந்த அந்த அவங்க மேலே வர்ற சாமி என்ன நினைக்குதோ அது மாதிரி தான் வழி வழிவிடுவாங்க, வழி நடந்து போவாங்க. அந்த அது போன்று தான் செயல்படுவாங்க. அந்த தெய்வம் சொல்கிறது தான் பேசுவாங்க. அதனால் எப்பயுமே உண்மையாக இருக்கிறவங்களுக்கு நல்லவங்களுக்கெல்லாம் எதிரிகள் அதிகமாக தாங்க இருப்பாங்க. அதனால் நீங்களாம் நாம் நல்லா நமக்கு எதிரிகள் அதிகமாக இருக்க இருக்காங்களே, அதனால் நாம் நல்லவனாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைமைக்கு மட்டும் நம்ம வந்துடக்கூடாது. எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. அதை விட உங்ககிட்ட தெய்வ பக்தி அந்த எதிரிகளை விட பத்து மடங்கு அதிகமாக தெய்வ பக்தி இருக்கும். தெய்வத்தோட அனுகிரகம், ஆசீர்வாதம், அருள் வாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உண்மையா இருக்கீங்களா, எதை பற்றி அச்சப்படாத. யார் என்ன சொன்னாலும், கல்லை எரு சொல்லா எரிஞ்சாலும், அதாவது சேற்றை மணலை வாரி இறைச்சாலும், பல தீவினைகள், பல பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எது போன்று அதலபாதாள செயல்கள் செஞ்சாலும் காலத்துக்கு நான் உண்மையா இருப்பேன், நேர்மையா இருப்பேன், என் சாமி போல சத்தியத்தின் வழி நடப்பேன் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டில் மட்டும் நீங்கள் நின்று பின்வாங்கிடக்கூடாது. அதனால சொல்கிறேன். அதனால் அந்த இது மாதிரி அன்பர்கள் சொல்கிறாங்களே, அவங்க அன்பர்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், நான் எதையும் எதிர்பார்க்கல.
நம்ம சொல்கிற விஷயம் நாலு பேருக்கு நல்லதாக போய் சேரணும், நாலு பேருக்கு ஆறுதலாக சேரணும், அவங்களுடைய குலதெய்வத்தை அவங்க ஒருபடி மேலே நினைக்கணும். போகாத ஒரு சனம் கூட அவங்களுடைய குலதெய்வத்தை தேடி போகணும், வணங்காத சனம் கூட அவங்களுடைய குலதெய்வத்தை வணங்கணும். அப்படி வணங்கணும்னா அவங்க தெய்வத்தை அவங்க முழுமையாக நம்பணும். அந்த தெய்வத்தை முழுமையாக நம்புறதுக்கு, தெய்வத்தை வணங்குறதுக்கு வர்ற இடையூறுகள் என்ன, அதை எப்படி எதிர்த்து சமாளிக்கிறது, கஷ்டப்பட்டால் அதுலேருந்து எப்படி மனசை நாம் தேத்திக்கிறது, தெய்வத்தை எந்த நேரத்தில் நினைக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி கடை விரதம் எப்படி கடைப்பிடிக்கணும், சாமி வந்தால் எப்படி ஆடணும், சாமியை எப்படி உணரணும், சாமி எந்த நேரத்தில் ஆடணும்னு நான் அறிஞ்சதைத்தான் நான் வந்து அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இது மனசு யார் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் யாரும் வருத்தப்பட வேணாம். அதுக்காக நீங்கள் சொல்கிறீங்களங்கிறதுக்காக, உங்கள் மனசு சந்தோஷப்படணுங்கிறதுக்காக நான் ஒரு சில போலியான கருத்துக்களை பதிவில் தெரியப்படுத்த முடியாது. அதனால் இந்த பதிவை உண்மையாக இருக்கிற மக்களுக்கு சமர்ப்பணம் செஞ்சு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.